Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
JNN Institute of Engineering, Chennai. Join CSE, AIDS, Cybersecurity, VLSI Design, MBA and more. Counseling code 1126.
தமிழகத்தை நாத்திக இருள் சூழ்ந்த பொழுது ஒரு மாமணியா இந்து முன்னணி வந்து சொல்ற இடத்துல பெரியார் பிள்ளையார் சிலையை போட்டு உடைக்கிறார். இதுல எங்க பெரியார் அவமதிக்கிறது இருக்குது? போலி திராவிட நரிகளுக்கு எதிரான சிங்கமாய் இந்து முன்னணி இருக்கிறது. போலி திராவிடம்னு சொல்லும் பொழுது அந்த இடத்துல பெரியார், அண்ணா, கலைஞருடைய படம் வந்துட்டு போகுது. இவ்வளவுதானே?
இது அவங்க இல்ல நீங்க போலி திராவிடம்ங்கிறது நல்ல வார்த்தையா சார்?
இப்போ
நாத்திக இருளுங்கிறது நல்ல வார்த்தை, அங்க நல்ல வார்த்தை.
ஆமா, ஏன் இவர் சொல்லியா, சீமான் சொல்லியா?
சரி, அப்ப ஏன் அதிமுக இதுக்கு எவ்வளவு ரியாக்ட் பண்றாங்க?
இருங்க, இந்த மாதிரி ரெண்டு காட்சி வந்தோன்னா ஐயோ பாருங்க பெரியார், ஐயோ அவங்க கூட போய் இவங்க உட்காந்துருக்காங்க பாத்தீங்களா, இவர்கள் திராவிட கட்சியா அப்படி இப்படின்னு. நீங்க என்ன திராவிட கட்சியா? நாணயம் வெளியீட்டு விழால ராஜ்நாத் சிங்கை கூப்பிட்டீங்களா? அது என்ன நீங்க பண்ணதுனாது?
இங்க அண்ணா பெரியார நீங்க போலி திராவிடர்கள் நாத்திக இருள்னு வைக்கும்போது அங்க அதிமுக கொடியில பேர்ல அண்ணாவை வச்சிருக்க கட்சி அமைதியா உட்கார்ந்துருக்காங்கிறது தானே திமுக விமர்சனமே.
அதுக்கெல்லாம் நான் அப்புறம் வர்றேன். அதற்கு இந்த மாநாடு இந்து முன்னணி நடத்துகிற மாநாடு. இது எதுக்கு ADMK போகணும்? ஏன் போகணும்? நீங்க கூட்டணி பாஜகவோட நீங்க வந்து தொகுதி உடன்பாடு,
இந்து முன்னணி மாநாடுன்னு வார்த்தைகள்லயோ பதாகைகள்லயோ தான் இருக்கு. ஆனா அந்த மாநாட்டை முழுக்க நடத்தினது பாஜக தானே.
அது வேறங்க. நீங்க நடத்துங்க, நடத்திட்டு போங்க, ஏதாவது பண்ணீங்க, நாங்க வரலன்னு பண்ணிருக்கணும். இதுதான் அதிமுக தலைமை செஞ்சிருக்கணும்.
ஏன் போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்? பாஜக தரப்புல இருந்து ஏதாவது ப்ரெஷர் போட்டிருப்பாங்களோ?
கிடையாது.
எஸ்பி வேலுமணி ஒரு பிரஸ் மீட் தராரு.
அந்த முருகன் மாநாட்டுக்கு போனவங்க வந்து பேரறிஞர் அண்ணாவை பத்தியோ பெரியாரை பத்தி இப்படி ஒரு நிகழ்ச்சி அவங்களுக்கு தெரியாது.
ஆர்பி உதயகுமாரோட வீடியோல 2024 நீங்க பேசினதுக்காக தான் இந்த கூட்டணி முறிவு, அதெல்லாம் மறந்துடாதீங்கன்னு ஒரு வார்த்தையை சேர்க்கிறாரு இல்ல?
நல்ல விஷயங்க, நல்ல விஷயம்.
அப்ப அங்கதானே இந்த சிக்கல் வருது. அப்ப அதிமுகவும் அந்த மைண்ட் செட்ல இருக்காங்க போல இருக்கேன், நமக்கு ஒரு இயல்பு வருது இல்ல?
அப்படி பேசலைன்னா ஏன் பேசலை? பயந்துட்டீங்களா? அடிமை அதிமுகவா, அமித்ஷா அதிமுகவான்றது. பேசுனா பார்த்தீங்களா கூட்டணி முறிக்க போறீங்களான்றது. இவங்க டிஃபென்ஸ் மூட்லேயே இருக்காங்க. அஃபென்ஸுக்கு வாங்கன்ற. எடப்பாடி பழனிசாமி மட்டும் அஃபென்ஸில் அடிக்கிறார், இவர்கள் அடிச்சா திருப்பி அடிக்கிற எல்லாம் பண்ணுறாரு.
அவர் தான் வாழ்த்து சொல்லியிருக்காரு, இந்த கூட்டணி ஜெல்லாகல அப்படின்ற மாதிரியான சிக்கல் இருந்தது.
ஆமாம், செல்லாகல ஜெல்லாகல
இப்ப அது வெளிப்படையாவே தெரிஞ்சிருச்சு இல்ல?
வெளிப்படையாகவே தெரியுது, உடைய போகுது, நல்லாவே தெரியுது.
நான் சொல்ல, ஆர்பி உதயகுமார் தான் சொல்றாரு, பழசெல்லாம் மறந்துடாங்க அப்படின்றாரு.
அதான், ஆமாம், முடிஞ்சிச்சு கதை. நான் சொல்றது ஓப்பனாக சொல்றது, அதிமுக பெரிய தவறு செய்து விட்டது. அவர்கள் குழப்ப மனநிலையில் இருக்கிறார்கள். இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாதுன்ற அது குழப்ப மனநிலையில் தான் இந்த மாதிரி மாநாட்டெல்லாம் கலந்துக்கிறாங்க. தெளிவாக இருக்கணும்.
என்ன சார் குழப்பம் உங்களுக்கு?
தடுமாற்றம் எங்கன்னா கூட்டணிக்கு வந்துட்டோம்,
இப்ப போகணுன்ற முடிவை எந்த புள்ளியில இபிஎஸ் எடுத்திருப்பாருன்னு நினைக்கிறேன்?
இந்த கூட்டணி பிரிய போகுது, பாஜக தனியாக போக போகுது, அதிமுக நாசமாக போகுது.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு முத்தலீஃப் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
முருகன் மாநாடு பேசுபொருளாகும் அப்படின்னு பார்த்தா அதிமுக பாஜக முரண், ஆர்பி உதயகுமாருடைய ரியாக்ஷன், அந்த வீடியோ, எங்களுக்கு தெரியவே தெரியாதுங்க இந்த வீடியோ இப்படி போடுவாங்கன்னு அதிமுகவினர் கை தூக்குறாங்க. ராஜேந்திர பாலாஜிலாம் ஒரு கட்டம் எக்ஸ்ட்ரீமில் போய் இது கூட்டணிங்கிறதெல்லாம் வந்து துண்டு மாதிரி எடுத்து போட்டு போயிட்டே இருப்போன்ற ரேஞ்சுக்கு பேசுகிறாரு. ஆர்பி உதயகுமார் பழசெல்லாம் மறந்துட்டீங்களா, 2024 என்ன நடந்தது அப்படின்ற அளவுக்கு போகுது.
அந்த வீடியோவை அதிமுகவினர் இருக்காங்கன்னு சொல்லி தவிர்த்திருக்கணும்னு சில பார்வைகள் சொல்லப்படுது. இன்னொரு ஒரு பார்வை என்னன்னா, அது இந்து முன்னணி மாநாடு, அதுக்கு அதிமுகவினர் விருந்தாளியாக தான் போகிறாங்க. அவங்க அவங்க கட்சி எப்படி இயக்கம் எப்படி உருவாச்சுன்னு ஒரு வீடியோ போடுறாங்க. அதுக்கு அதிமுகவை எப்படி பொறுப்பாக்குவீங்கன்னு 2-3 ஆஸ்பெக்ட்ஸில் பேசுகிறாங்க. ஓவராலாக இந்த இஷ்யூவை ஃபர்ஸ்ட் எப்படி பார்க்குறீங்க சார்?
முதல்ல அதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி கேட்குறேன். பெரியாரையும் அண்ணாவையும் அவமதித்து விட்டார்கள்னு சொன்னாங்கல்ல, நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்களா? அந்த ஏவி பார்த்தீங்களா? என்ன அவமரியாதை ஏதாவது பார்க்குறீங்களா அதில்?
இவங்க இயக்கமாக ஆரம்பித்த காலத்திலேருந்தே அவங்களும் அதுக்குள்ளே இருந்திருக்காங்க. ஸோ இந்த நாங்கள் இவங்க எல்லாத்தையும் தாண்டி வந்திருக்கோம். அதில் வந்து அந்த ஃபோட்டோ இப்படி பிரியறது, அந்த ஃபோட்டோ ரெண்டாக கிளியறது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் அவங்க அவமரியாதையாக பார்க்குறாங்க.
அது எப்படி அவமரியாதை ஆகும்? இப்போ திமுக ஒரு இது நடத்துது, bjp தலைவர்களை, bjpயை, கொள்கைகளை இதெல்லாம் விமர்சிக்கிறது, இதெல்லாம் வந்து அப்போ அவங்க ஏவி போட்டாங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வைக்க தானே செய்வாங்க. ஃபோட்டோ கிளியறதுலாம் அவமரியாதைன்னா அப்புறம் வாழ்க்கையில் இதுதான், எதுவுமே சொல்லக்கூடாது, கம்முன்னு உட்காந்துட்டு தான் இது பண்ணணும். அவர்களுக்கு அந்த உரிமை இருக்குல்ல. அவர்கள் இந்திய தமிழகத்தை நாத்திக இருள் சூழ்ந்த பொழுது ஒரு மாமணியாக இந்து முன்னணி வந்ததுன்னு சொல்கிற இடத்துல பெரியார் பிள்ளையார் சிலையை போட்டு உடைக்கிற காட்சி வந்து.
இருள்னு சொல்றீங்கல்ல?
ஆமாங்க, அவங்க அப்படி தானே சொல்லுவாங்க. நீங்கள் இங்கே
இல்லை, அவங்க சைடில் இப்போ கேள்வியே இல்லை. இங்கே இவங்க தான் இங்கே
இல்லை இல்லை நான் இல்லை அவங்க சைடில் சொல்லாத விஷயத்த நான் கேட்குறேன். ஏன்னா இதை வந்து கொஞ்சம் லைட்டாக ADMK கிளாரிஃபை பண்ணால் கூட பாத்தியா பெரியாரை அவமதித்ததை நியாயப்படுத்துகிறாள்னு வந்துடும். அதனால தான் நான் சொல்கிறேன், எனக்கு அந்த பிரச்சனை இல்லை. நான் நடுநிலையாளர், எங்கே தப்பு ரைட் இருக்கோ அதை பேசக்கூடிய ஆள். நான் கேட்குறேன், ஒரு ஏவி ரெடி பண்ணுறப்போ நீங்கள் நானும் துறையில் தான் இருக்கிறோம். ஒரு விஷுவல் எடிட்டர்கிட்ட இந்த மாதிரி நாத்திக இருள் சூழ்ந்ததுன்றப்போ இந்த காட்சி வையினா பெரியார் வந்து நாத்திகம் அந்த டைமில் 60s 70ஸ்லலாம் பெரிய அளவில் அந்த விநாயகர் சிலையை உடைக்கிறது, இவரை செருப்பால் அடிக்கிறதுலாம் நடந்தது. அவர்கள் அந்த விநாயகர் சிலையை உடைக்கிற அந்த காட்சியை வைக்கிறாங்க. இதில் எங்கே பெரியார் அவமதிக்கிறது இருக்குது? அவங்களுடைய பாணியில் அது நாத்திக இருள்னு சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி இந்துத்துவா வெறியர்கள், இந்துத்துவா கொள்கை மோசமானதுன்னு சொல்கிறீங்களோ, அவர்கள் நாத்திகத்தை வெறுக்கிறார்கள். அது ஒவ்வொருத்தர் இதில் ஒவ்வொரு பார்வை. அதில் இருள் சூழ்ந்ததுன்னு சொல்கிற வரியில் அதை வைக்கிறாங்க. என்ன இது இருக்குது? ரெண்டாவது விஷயம், இந்த போலி திராவிட நரிகளுக்கு எதிரான சிங்கமாய் இந்து முன்னணி இருக்கிறது, அவர்களை பெருமைப்படுத்தி சொல்லிக்கிறாங்க. போலி திராவிடம்னு சொல்லும் பொழுது அந்த இடத்துல பெரியார், அண்ணா, கலைஞருடைய படம் வந்துட்டு போகுது, இவ்வளோதானே?
2 வரி தான்.
ஆமாம், அது அவர்களுக்கு அந்த உரிமை இல்லைன்னு நீங்கள் எப்படி சொல்லுவீங்க?
இந்து முன்னணி ஏன் வச்சாங்கன்றது கேள்வியே இல்லை சார்.
இல்லை இல்லை இல்லை, இது வந்து அவமரியாதை செய்கிற விஷயம்.
இப்போ இது அவங்க இல்லை, நீங்க போலி திராவிடம்ங்கிறது நல்ல வார்த்தையா சார்?
இப்போ
நாத்திக இருளுங்கிறது நல்ல வார்த்தை, அங்க நல்ல வார்த்தையா சார்?
ஆமாம், ஏன் இவர் சொல்லியா, சீமான் சொல்லியா? ஏங்க மாற்று கருத்து இருக்கிறவங்க விமர்சனம் பண்ண தாங்க செய்வாங்க. நீங்கள்
இப்போ
பாசிச பாஜகன்னு சொல்கிறீங்கல்ல, அதை அவங்க ஏற்றுக்குவாங்களா?
அது அரசியல் விமர்சனம் சார்.
ஐயா, இது மட்டும் என்ன விமர்சனம்?
இப்போ இது நீங்க அரசியல்
இது என்ன விமர்சனம்? இதுவும் அரசியல் விமர்சனம் தானேங்க. அதை தாங்க சொல்கிறேன் நான்.
அரசியல் விமர்சனம், அவதூறு கிடையாதுன்றேன். அப்போ அவர்களுடைய இதுக்கு அவர்கள் அவங்க நடத்துகிற மாநாட்டில் அவங்க போடுற ஏவியில் போலி திராவிட நரிகள்னு சொல்கிற இடத்துல இவர்கள் படத்தை வைக்கிறது அவர்களுடைய விமர்சனம்.
சரி, அப்ப ஏன் அதிமுக இதுக்கு எவ்வளோ ரியாக்ட் பண்றாங்க?
இருங்க, நான் முதல்ல இதை கிளாரிஃபை பண்ணிடுறேன். அப்போ இதில் அவதூறுன்றது இவங்க துடிக்கிறாங்கல்ல, அதுக்கு அர்த்தம் இல்லைன்னு சொல்ல வரேன்.
இது அவதூறா பார்ப்பாங்கல்ல சார், திமுக தரப்புல அவதூறா தானே பார்ப்பாங்க.
அப்படி பார்க்கல. என்ன அவங்களுக்கு அதெல்லாம் மேட்டர் இல்லை. இதே இந்த அதிமுக கலந்துக்கலைன்னா இந்த மேட்டர்லாம் ஒரு பெரிய மேட்டராக வந்திருக்காது. அவர்களுக்கு என்னென்னா இதை வைத்து அரசியல் பண்ண ஏடிஎம்கேவை இன்னும் கொஞ்சம், அதாவது வெறும் வாயை மென்னு இருந்தாங்க. ஏடிஎம்கே அவங்களோட போயிட்டாங்க, பாஜக அடிமை, இது அதிமுக அடிமை அதிமுகவாயிடுச்சு, அதிமுக அமித்ஷா திமுகவை மாறிடுச்சுன்ற மாதிரிலாம் பண்ண இடத்துல வெறும் வாயை மென்னு இருந்தவங்களுக்கு நீங்கள் போய் அந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டு இந்த மாதிரி ரெண்டு காட்சி வந்தோன்னா, ஐயோ பாருங்க பெரியார், ஐயோ அவங்க கூட போய் இவங்க உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா, இவர்கள் திராவிட கட்சியா அப்படி இப்படின்னு. நீங்கள் என்ன திராவிட கட்சியா? நாணயம் வெளியீட்டு விழாவில் ராஜ்நாத் சிங்கை கூப்பிட்டீங்களா? அது என்னது? உங்களை யார் கூப்பிட சொன்னால்? ஏன் ராகுல் காந்தி இல்லையா, மம்தா பானர்ஜி இல்லையா, இல்லை மற்ற தலைவர்கள் இல்லையா? இந்தியா கூட்டணி
அதே ராஜ்நாத் சிங்கை கூட்டிட்டு போய் கலைஞர் நினைவிடத்துல மரியாதை செலுத்த வச்சாங்க திமுக.
ஏன் கூட்டுனீங்கன்னு கேட்டால் அப்புறம் அவரை கூட்டிகிட்டு அங்கே போனோம் இங்கே வந்தோன்னா ஏங்க
சார், இங்க ஒரு அதே அண்ணா பெரியார் கலைஞரா அவமதிக்கிறாங்க சார். அந்த இங்க அண்ணா பெரியார நீங்க போலி திராவிடர்கள் நாத்திக இருள்னு வைக்கும்போது அங்க அதிமுக கொடியில பேர்ல அண்ணாவை வச்சிருக்க கட்சி அமைதியா உட்கார்ந்துருக்காங்கிறது தானே திமுக விமர்சனமே.
நீங்கள் பண்ணது அது அதுக்கெல்லாம் நான் அப்புறம் வர்றேன். அதற்கெல்லாம்
இந்து முன்னணி ஏன் போட்டாங்கன்றதெல்லாம் கேள்வி இல்லை, இவங்க அவமானப்படுத்துறாங்க இல்ல.
இருங்க, இதை பிரிச்சுக்குவோம். இதுக்கெல்லாம் நான் அப்புறம் வர்றேன். முதல்ல இது அவதூறில் வராதுன்றதை கிளாரிஃபை பண்ணிட்டேன். நீங்கள் கேட்டதுக்கு நான் அப்புறம் வர்றேன். அதுக்கு முன்னாடி இவர்கள் ஏதோ பாஜக தீண்டத்தகாத கட்சி, பாசிச பாஜகன்னுலாம் பேசுகிறவங்க ராஜ்நாத் சிங் எது கூப்பிட்டீங்க தான் என்னுடைய கேள்வி. யார் யார் கேட்டுக்கிட்டீங்களா? இன்றைக்கி துள்ள துடிக்கிறார்ல திருமாவளவன் வந்து எல்லாரும். அவர்கள் அன்னைக்கு ராஜ்நாத் சிங்கை கூட்டினத்தில் இவங்க ஏன் போய் கலந்துக்கிட்டாங்க? விஜய் கலந்துக்கிட்டதுக்கே போகக்கூடாதுன்னு திருமாவுக்கு கட்டளையிட்ட நீங்கள் இவர்களை மதிச்சீங்களா? கூப்பிட போகிறோம் ராஜ்நாத் சிங்கன்னு என்ன உருட்டுனீங்க? மத்திய அரசு விழான்னு உருட்டுனீங்க. அந்த போய் ஒரு நாள் கூட நிற்கலை. அது மாநில அரசு விழா. மாநில அரசு விழா கூட கிடையாதுங்க. நீங்கள் ஆட்சியில் இல்லைன்னா அது சாதாரண விஷயம். அது அண்ணா அறிவாலயத்தில் திமுக கூட்டம் போட்டு கலைஞருக்கு நாணயம் வெளியிட்டாங்கன்னு நடத்துகிற கூட்டம் அது. ஆனால் கலைஞர் பெரியவர், இந்த 5 முறை முதலமைச்சராக இருந்தவர், அவருக்குரிய மரியாதையை அரசு விழாவாக நடத்துனாங்க. அதில் மாற்று கருத்து நமக்கெல்லாம் இல்லை. ஆனால் நீங்கள் யாரை கூப்பிட்டீங்க? ஒரு ராகுல் காந்தியை, ஒரு சோனியா காந்தியை, ஒரு மம்தாவை, இந்த மாதிரி இந்தியா கூட்டணியில் கூப்பிட்டுருந்தீங்கன்னா அது அப்போ நீங்கள் நினச்சா, நீங்கள் உடைச்சா மண்குடம்.
நாணயத்தை மத்திய அரசு தானே சார் வெளியிடணும், ரூபா நோட்டுகளை மத்திய அரசு தானே சார் வெளியிடணும், அந்த அதிகாரம் அவங்களுக்கு தானே சார் இருக்கு.
நீங்கள் இதில் தப்பாக, அப்போ உங்களுக்கு அதில் தெரியலன்னு அர்த்தம். இந்த நாணயம் வெளியிடுன்றது ஒரு மேட்டரே கிடையாது. Reserve bank of India RBC வந்து இந்த நாணயத்தை வெளியிடும். மரியாதைக்கு வெளியிட்டு அவங்கள்ட்ட விற்றுரும், இந்தா வச்சுக்கப்பா ராசான்னு. அதை நீங்கள் வாங்கிக்கணும். இதுக்கு முன்னாடி சொல்கிறேன், அண்ணாவுக்கு நாணயம் வெளியிட்டாங்க இதே மாதிரி. அப்போ என்ன பண்ணீங்க? அறிவாலயத்தில் அதை வச்சு முடிச்சிட்டிங்க. எம்ஜிஆருக்கு நாணயம் வெளியிட்டாங்க, இவங்க ஒரு விழா நடத்தி முடிச்சிட்டாங்க. ஜெயலலிதா உள்ள வெளியிடலன்னு நினைக்கிறேன்.
கலைஞருக்கு வெளியிட்டாங்க. நீங்கள் தான் தென்னிந்தியாவை புகழ் பெறுகிறது, ஆசியாவே விக்கித்து போனது அப்படி இப்படிலாம் நடத்திக்கின்னு இதுலேயும் ஒரு இவங்க சும்மா டெம்ப்ளேட் வேணும்ல, இந்த டெம்ப்ளேட்டை உருவாக்குனீங்க. அது எல்லாம் தப்பே சொல்ல மாட்டேன். நான் ராஜ்நாத் சிங்கை கூப்பிட்டீங்க பாருங்கள், அங்கே தான் உங்களுடைய சூட்சமாக இருக்குது. இன்னை வரைக்கும் அதுக்கு பதில் இவங்கள்ட்ட கிடையாது. அதனால் நீங்கள் எதுவும் பதில் சொல்லி மாட்டிக்காதீங்க. அவங்களாம் உக்காந்துட்டு பாயிண்ட் ஓட்டுன்ற மாதிரி உக்காந்தாங்க அன்றைக்கி 3 கூட்டணி கட்சி தலைவர்களும். அவங்க அங்கே தனியாக ஒரு இதில் ரூம் மாதிரி உட்கார வச்சப்போ அவங்க ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் என்ன பேசிக்கிட்டாங்க உட்பட எனக்கு தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு மனசு நொந்து போய் கேபி இவங்க எல்லாம் பேசிக்கிட்டாங்க. அப்போது இவர்கள் வந்து இந்த மாதிரி விஷயங்களில் யோக்கியர்கள் இல்லைன்னு. இப்போ நான் வர்ற மேட்ருக்கு, இந்த மாநாடு இந்து முன்னணி நடத்துகிற மாநாடு, இது எதுக்குங்க ADMK போகணும்? ஏன் போனோம்? நீங்கள் கூட்டணி பாஜகவோட நீங்கள் வந்து தொகுதி உடன்பாடு. எப்பா உன் விஷயத்தில் பல விஷயம்
இல்லை, நீங்க இந்து முன்னணி மாநாடுன்னு வார்த்தைகள்லையோ பதாகைகள்லையோ தான் இருக்கு. ஆனா அந்த மாநாட்டை முழுக்க நடத்தினது பாஜக தானே.
அது வேறங்க. எனக்கு தேவை இந்து முன்னணி மாநாடுங்க, அவ்வளோதாங்க. நீங்கள் வாட்டில் ஏதாவது ஒரு இது நடத்துவீங்க, நீங்கள் ஒரு பேரில் நடத்திக்கிட்டு அதை மாற்றுவீங்க, அதெல்லாம் நான் பொறுப்பு இல்லை. இந்து முன்னணி நடத்துச்சா?
அவங்க பேர்ல தான் இந்து முன்னணி இருக்கு சார்.
இந்து முன்னணி நடத்துச்சா?
இந்து முன்னணி தான் நடத்திருக்காங்க.
அவ்வளோதான். அதுலேருந்து அடுத்த கட்டத்துக்கு போகாதீங்க. இந்து முன்னணி நடத்துது, பாஜக கலந்துக்குது, செய்தி தொடர்பாளராக நயினார் நாகேந்திரன் மாறி விடுகிறார். அதுக்குள்ளெல்லாம் நான் போக விரும்பலை, அதை அப்புறம் பேசுவோம். அப்போ இது மாதிரி நடத்துகிற விழாவில் பாஜகவே நடத்தினாலும் வாழ்த்துங்க ஐயா, நல்ல விஷயம் பண்ணுங்கன்ட்டு போய்கிட்டு இருக்கணும். நானும் உன் கூட தொகுதி உடன்பாடு வச்சுக்கிறேன். இந்த தேர்தலில் திமுகவை வீழ்த்தணும், ஒரு ஒன் டைம் ஒன் வேர்டு இது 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 அந்த பாலிசி வீழ்த்தணும், இந்த ஆட்சியை தடுக்கணும், அதிமுக ஆட்சிக்கு வரணும். அதற்காக ஒரு ஒப்பந்த அடிப்படையில் உன் கூட தொகுதி உடன்பாடு, பாமக வந்தால் பாமக, அவ்வளோதான். அதற்காக உங்களுடைய அந்த வக்போ திருத்த மசோதா, நீட்டு, இதிலெல்லாம் நான் இருமொழி மும்மொழி கொள்கையெல்லாம் நான் மாறுபடுறேன் அப்படின்னு சொல்கிற போதே உங்களுடைய இந்துத்துவ கொள்கையிலையும் நான் மாறுபடுகிறேன். இந்த விஷயங்களில் நான் வரல, நீங்கள் நடத்துங்க, நடத்திட்டு போங்க, எதாவது பண்ணிங்க, நாங்கள் வரலன்னு பண்ணிருக்கணும். இதுதான் அதிமுக தலைமை செஞ்சுருக்கணும். சும்மாவே மெல்லுவாங்க, நீங்கள் கொண்டு போய் அவலை கொடுக்குறீங்க.
ஏன் போயிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
அதான் குழப்பம். குழப்ப மனநிலையில் அதிமுக தலைவர்கள் இருக்கிறார்கள்.
இப்போ எடப்பாடி பழனிசாமி வாழ்த்து தெரிவிக்கிறாரு, அதோட நிறுத்தியிருந்தா கூட இவ்வளோ சர்ச்சை இல்லை.
ஆமாம்,
முக்கியமான நிர்வாகம் மதுரையில் இருக்கிற முக்கியமான அதிமுக முகங்கள் அந்த மாநாட்டில் கலந்துக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்திலேயே அதனுடைய புள்ளி ஆரம்பிச்சிருச்சுல.
நான் தான் சொல்கிறேன், நான் நீங்கள் கலந்துக்க கூடாதுன்றேன். உங்களுக்குள்ள குழப்பம் இருக்குது. நீங்கள் இதெல்லாம் வந்து நடத்துறீங்களா, நடத்துங்கப்பா, நல்ல விஷயம்பா, டொனேஷன் ஏதாவது வேணுமா?
இல்லை ஏதாவது ப்ரெஷர் வந்திருக்குமா நீங்க கலந்துக்கணும்னு? அதிமுக தரப்பு பாஜக தரப்புல இருந்து ஏதாவது ப்ரெஷர் போட்டிருப்பாங்களோ?
ப்ரெஷர்லாம் கிடையாது, ப்ரெஷர்லாம் கிடையாது. இவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, நடத்துது, நம்மளும் கலந்துக்கணும் கூட்டணி கட்சி அப்படின்ற மாதிரி. கூட்டணி கட்சி கூட கிடையாது.
இல்ல, கூட்டணி கட்சியா இருந்தா பாஜக கூட்டத்துல கலந்துக்கலாம், இந்து முன்னணியிலையும் கலந்துக்கணும்.
அதை தான் சொல்கிறேன். இப்போ நீங்களே பாயிண்ட் வந்துட்டீங்க பாருங்கள்.
ம்.
அதை தான் நானும் சொல்கிறேன். இந்து முன்னணி நடத்துகிறான், பாஜக நடத்தினா கூட பரவாயில்ல, அதுக்கே கலந்துக்காத ஆள் இது ஏன் போய் கலந்துக்கிட்டு இவ்வளோ அவ பெயர், இவ்வளோ கெட்ட பெயர், அதில் அவங்க ஏவி போடுவாங்க, அவங்க என்ன வேணால் பண்ணுவாங்க.
ம்.
ஏங்க நீங்கள் இருந்தீங்கன்னு ரெண்டு வார்த்தை குறவாக கூட பேசியிருப்பாங்க, நீங்கள் இல்லைன்னா இன்னும் நல்லா பேசியிருப்பாங்க. உண்டா இல்லையா? ஏன்னா அதிமுக கூட்ட வச்சுட்டு சங்கடப்படுத்துகிற மாதிரி பேச மாட்டாங்க. அப்போ அந்த இடத்துல கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். நீங்கள் போகாமல் இருந்தால் இன்னும் நாலு வார்த்தை கூட பேசியிருப்போம். உங்களுக்கு என்னங்க அது இந்து முன்னணி மாநாடு அவங்க பிரச்சனைங்க. ஏங்க நாங்கள் வந்து தொகுதி உடன்பாடு பாஜகவோட கூட்டணிங்க, எல்லா விஷயத்துலையும் நாங்கள் ஒத்து போகலாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க பாருங்கள், நாங்கள் வந்து வக்போர்டு மசோதா எதிர்க்கிறாங்க, இது நாளைக்கு சிஏஏ வந்தாலும் எதிர்ப்போங்க, போங்க சொல்லிட்டு போங்க.
ம்.
உங்களுக்கு என்னங்க கெட்டு போகுது?
சொல்ல மாட்டாங்களே, அதுதானே பிரச்சனையே.
அதுதான் பிரச்சனை, குழப்பத்தில் இருக்காங்கன்ற.
என்ன குழப்பத்துல இருக்காங்க?
என்ன குழப்பம்னா எப்படியாவது ஜெயிக்கணும், ஏதாவது பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்கள்.
ம். ம்.
ஜெயிப்பீங்க நீங்கள், அதை தான் சொல்கிறேன்.
இல்ல, இந்த கூட்டணி வலுவா தானே இருக்கு. அதிமுக பாஜக கூட்டணி வலுவா தானே ஆயிட்டு இருக்கு.
இவர்களுக்கு பிரச்சனை என்னென்னா வெளியில் இந்த மாதிரி பண்ணுறாங்களே.
அப்புறம் ஏன் குழப்பம்?
இன்றைக்கி உதயகுமார் பண்ணாங்க பார்த்தீங்களா? இதே ஊடக இது பண்ணி இன்றைக்கி போட்டு நெருக்கிறவங்களாம் அன்றைக்கெல்லாம் என்னென்ன எப்படி நடந்தாங்க போன ஆட்சியிலலாம் நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். அப்போ போட்டுக்கிட்டு ஒரு ஆள் விளக்கம் கொடுத்த அப்புறமும் போட்டு வாயில் மை கூடாத குறையா அவ்வளோ கேள்வி. இந்த கேள்வியெல்லாம் இவ்வளோ நெருக்கி வாயில் மை கூடுறதெல்லாம் மக்கள் பிரச்சனையில் வச்சுக்கிட்டு சேகர் பாபுவையும் நேருவையும் இந்த மேயர் பிரியாவையும் மற்றவங்களையும் என்னங்க சென்னை என்ன எப்படி இருக்குது, என்னங்க தமிழ்நாட்டில் எப்படி இருக்குது, இந்த பிரச்சனைக்கு என்னன்னு கேட்டிருந்தாங்கன்னா இந்த ஊடகங்களை உண்மையிலேயே நம்ம மதிக்கலாம். ஆனால் ஒன்றும் அப்படியே நம்மளை அது கேள்வி பார்த்துறீங்களா? நம்ம அந்த மாதிரி போகிறோன்னு சொல்கிறாங்களே, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு எப்படி உதயநிதிட்ட போய் அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க. அப்படி தெனாவட்டா இவர்கிட்ட போய் கேளுங்களேன் தைரியமாக, சார் நின்று பேசுங்க சார், என்னம்மா அப்படி ஓன்றீங்க, கொஞ்சம் இதுவாக பேசுங்க சார், யாராவது பேச தெரியுமா? இல்லை சீமான் எகிர்றாரு அவர்கிட்ட போய் இந்த வீரத்தை காமிக்க தெரியுமா? என்ன பிரச்சனைனா இது எல்லாமே இன்றைக்கி அசைன்மெண்ட் ஆகி ஓடிக்கிட்டு இருக்குது. அவங்க லாஸ்ட்டில் பயந்து போய் விளக்கம் கொடுக்குறேன்ற பொருளில் ஒருத்தர் என்ன சொல்கிறாரு, கூட்டணியை முறித்து கொண்டாலும் தூக்கி போட்டு போயிடுவோம், தூக்கி போட்டு மிதிச்சிடுன்றாரு.
துண்டு மாறின்றாரு, கொள்கை தான் எங்களுக்கு வேஸ்டின்றாரு.
இன்னொருத்தர் உடனே என்ன பண்ணுறாங்க, ஏய் செகண்ட் அசைன்மெண்ட்டு இந்தா பேசு, பாஜக அதிமுக கூட்டணியில் முறிவா, ஆளாளுக்கு ஸ்கிரிப்ட் அடிங்கப்பா, அடிச்சு அடிச்சு பேசுங்கன்னு அசைன்மெண்ட்.
ம். சார், அவங்க தானே சார். இப்போ ஆர் உதயகுமார் நினைச்சிருந்தா அந்த வார்த்தையை தவிர்த்திருக்கலாம். எங்களுக்கு இப்போ எஸ்பி வேலுமணி ஒரு பிரஸ் மீட் தராரு, அவரு எங்களுக்கு தெரியவே தெரியாதுங்க, எங்க நிர்வாகிகளுக்கு தெரியாதுங்க அந்த வீடியோ போட போறாங்கன்னு சொல்றது, அந்த பதில புரிஞ்சுக்க முடியுது. ஆர்பி உதயகுமாரோட வீடியோல 2024 நீங்க பேசினதுக்காக தான் இந்த கூட்டணி முறிவு, அதெல்லாம் மறந்துடாதீங்கன்னு ஒரு வார்த்தையை சேர்க்கிறாரு இல்ல, அப்ப அங்கதானே இந்த சிக்கல் வருது.
நல்ல விஷயங்க, நல்ல விஷயம்.
அப்ப அதிமுகவும் அந்த மைண்ட் செட்ல இருக்காங்க போல இருக்கேன், நமக்கு ஒரு இயல்பு வருது இல்ல.
ஏன் அப்படி பேசலைன்னா ஏன் பேசலை, பயந்துட்டீங்களா, அடிமை அதிமுகவா அமித்ஷா அதிமுகவான்றது.
ம்.
பேசுனா பார்த்தீங்களா கூட்டணி முறிக்க போகிறீங்களான்றது. ஏங்க அவன் என்னதாங்க பண்ணுவாங்க?
ம்.
கொஞ்சமாவது ஒரு சுயமரியாதையோட ஏங்க ஞாபகம் இருக்கா பழசெல்லாம் அப்படின்னா கொஞ்சம் ஓரளவு சுயமரியாதையோட பேசுகிறாங்க. போனது தப்புன்றது அவங்க ரியலைஸ் பண்ணிட்டாங்கங்க, கண்டிப்பாக பண்ணிட்டாங்க.
ம். பண்ணியிருக்காங்க.
ஏன்னா
ம். அது எல்லாரும் வீடியோ போடுறது செய்தியாளர் சந்திப்புலேயே தெரியுது. அது
தெரியுது அது வந்து தப்புங்க. இது நீங்கள் அதுதான் சொல்கிறேன், இவர்கள் குழப்ப மனநிலையிலேயே இருக்காங்க, இவங்க டிஃபென்ஸ் மூட்லேயே இருக்காங்க. அஃபென்ஸுக்கு வாங்கன்ற இவர்கள் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மட்டும் அஃபென்ஸில் அடிக்கிறாரு, இவர்கள் அடித்தா திருப்பி அடிக்கிற எல்லாம் பண்ணுறாரு.
அவர் தான் வாழ்த்து சொல்லியிருக்காரு.
யார் வாழ்த்து சொல்கிறதெல்லாம் மேட்ரு இல்லைங்க.
எடப்பாடி தான் வாழ்த்து சொன்னாரு.
நீங்கள் கூட்டணி கட்சி கேட்குறீங்க,
சார், இதுக்கு முன்னாடி இந்து முன்னணி மாநாட்டுக்கு எப்ப சார் வாழ்த்து சொல்லியிருக்காங்க அதிமுக?
நீங்கள் போய் கேட்டீங்கன்னா அதானே பண்ணுறீங்க சார், இந்து முன்னணி நாடா நடக்கிறது, அது பற்றி என்ன நினைக்கிறீர்கள் அப்படின்னா வாழ்த்துறேன்ருவாங்க, அவ்வளோதான்.
ம். ம். எங்களுக்கு என்னங்க இருக்கு, அவங்க மாநாடு நடத்துறாங்க.
அவர் ஏதாவது அறிக்கை போட்டு,
இப்ப திமுக ஒரு மாநாடு நடத்துறாங்கன்னு EPS கிட்ட கேட்டா திமுக மாநாடுக்கு வாழ்த்துக்கள்னு சொல்லிடுவாரா?
ஏம்மா திமுக மாநாடு போய் வாழ்த்து கேட்குறீங்களாப்பா ஏன்ட்டுன்னு தான் கேட்பாரு.
அதே மாதிரி தானே, ஏப்பா அது இந்து முன்னணி மாநாடு, அது ஏன்பா என்கிட்ட கேக்குறீங்கன்னு EPS சொல்ல மாட்டாரா?
பாஜகவுடைய உப அமைப்பு சார் நடந்துட்டோம், முருக பக்தர் மாநாடு நடந்துட்டோன்னு வாங்க.
ம்.
என்ன இப்போ நான் ஒன்று
பாஜக கூட்டம்னா அது வேற கதை. இந்து முன்னணி கூட்டத்துக்கு அவர் ஏன் சார் வாழ்த்து சொல்லணும்?
கேட்குறேன், முருக பக்தர் மாநாடு நடத்தக்கூடாதா?
நடத்துங்க, நடத்துங்க.
நடத்தலாம்ல, அப்புறம் ஏன் அவ்வளோ துள்ளினீங்க? அது மாநாடு நடத்துகிறார்கள், அரசியல் பேசுவார்கள், இது பண்ணீங்க. கல்யாண வீட்டில் சாவு வீட்லேயோ என்ன பண்ணுறீங்க?
ம்.
அந்த பண மக்களை வாழ்த்திட்டா வர்றீங்க? சாவு வீட்டில் பேசுகிறீங்க, என்னுடைய நண்பர் அருமை நண்பர் இறந்து விட்டார், ஐயோகோ என் மனது தாங்கவில்லை அப்படின்ட்டு எதிர்கட்சி தலைவருக்கு ஒன்று சொல்லிக் கொள்கிறேன் தானே சாவு வீட்டில் அரசியல் பேசினவங்க தானே நீங்களாம். அதனால் நான் என்ன சொல்கிறேன், முருக பக்தர்கள் மாநாடு அவர்கள் கூட்டுறது எதுக்கு? அரசியல் பேச தான். நீங்கள் அவங்க கூட அவங்களுக்கு செம்ம விளம்பரம் தேடி கொடுத்தீங்க.
ம்.
சும்மா இருந்தால் கூட அவ்வளோ கூட்டம் வந்திருக்காது. தேவையில்லாமல் அவ்வளோ இது பண்ணி இது மாநாடு நடக்கிறதே தமிழ் மக்களுக்கு எப்படி தெரியும்?
கரெக்டு சார். இப்போ மாநாடை ஒட்டி தான் இந்த சிக்கலை. இப்போ என்னன்னா, தொடர்ச்சியா இங்க வைக்கப்பட்ட ஒரு இது என்னன்னா, இந்த கூட்டணி இன்னும் வந்து ஒரு முரண்ல இருக்கு, இந்த கூட்டணி ஜெல்லாகல அப்படின்ற மாதிரியான சிக்கல் இருந்தது.
ஆமாம், செல்லாவில் ஜெல்லாவில்
இப்போ அது வெளிப்படையாவே தெரிஞ்சிருச்சு இல்ல?
வெளிப்படையாகவே தெரியுது, உடைய போகுது, நல்லாவே தெரியுது.
ம். நான் சொல்ல, ஆர் பி உதயகுமார் தான் சொல்றாரு, பழசெல்லாம் மறந்துடாதீங்க அப்படின்றாரு.
ஆமாம், உடைய போகுது, முடிஞ்சிச்சு கதை, உடஞ்சி இந்த மாதிரி உடையுது வச்சுக்கிங்க.
ம்.
அடுத்து அங்கே ஒருத்தர் காத்துக்கிட்டு இருக்காரு, அண்ணா மன்னிச்சுக்கண்ணே, நான் தெரியாமல் பண்ணிட்டேனே அண்ணா வானேன்னு.
ம். அதுக்கு பின்னாடி வரேன் சார்.
அந்த உடையிற ஏற்பாடெலாம் இல்லை. நல்லா ஒன்று புரிஞ்சுக்கிங்க, நான் முன்னிலேருந்து சொல்லிகிட்டு இருக்கிறேன்.
ம்.
இவர்கள் பிரிந்தது அண்ணாமலை இந்த மாதிரி விஷயங்களில் பிரிந்த பிறகு ரெண்டு பேருக்குமே அந்த நஷ்டம் தெரிஞ்சு போச்சு.
ம்.
12 சீட்டு நமக்கு கிடைக்க வேண்டியது போச்சுன்றது டெல்லிக்கு நல்லா தெரியும்.
ம்.
ஆனால் நம்ம பேசுகிற மாதிரி எல்லோரும் பேசுகிற மாதிரி எடுத்தங்கவல்தெல்லாம் யாரும் எந்த கேடரையும் இழக்க மாட்டாங்க. இப்போ அண்ணாமலைனா ஒரு கேடர், அண்ணாமலைகிட்ட நடைமுறையில் தவறு இருக்குன்னா அந்த தவறை திருத்த பார்ப்பாங்க.
ம்.
அண்ணாமலை அதையும் மீறி ரொம்ப சாமர்த்தியமாக நம்ம பண்ணுறோம், இது டெல்லிக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு பண்ணாலும் அதையும் கணக்கில் எடுத்துக்குவாங்க.
ம்.
ஆனால் அதிமுகவுக்கு என்ன பிரச்சனைனா, நம்ம தோத்துட்டோம், இந்த பிரச்சனை நமக்கு வேறு போக்கிடம் இல்லைன்றது அதிமுகவுக்கும் தெரியும். விஜய் நம்பி அவங்க ட்ரை பண்ணாங்களா இல்லையா? அப்போ இது வந்து டெம்மி பீஸு, இது முதிர்ச்சியே கிடையாது, அப்போ கஷ்டம், அப்போ நம்ம பழைய கூட்டாளிகிட்டே போகலான்னு அவங்க முடிவெடுக்கிறாங்க.
ம்.
ஏன்னா நம்ம அவங்களுக்கு ஆட்சி பிடிக்கணுன்ற தேவை இருக்குல்ல.
ம்.
சேம் அவர்களுக்கும் என்ன 2029 நமக்கு ஒரு பார்ட்னர் இருந்தே ஆகணுன்ற தேவை அவர்களுக்கு இருக்குது.
சரி சார், இப்போ இந்த கூட்டத்துக்கு இவங்க எல்லாத்தையும் அனுப்பி வைக்கணும். இவங்க எடப்பாடியோட அனுமதி இல்லாம கண்டிப்பா போயிருக்க மாட்டாங்க, ரொம்ப முக்கியமான அமைச்சர்கள்.
இருங்க, நான் என்னை முடிக்க விடாமல் பண்ணிட்டீங்க, கேட்டீங்கல்ல, நான் முடிக்கணும்ல.
ம்.
அப்போ அந்த ரெண்டு தேவையை இணையும் பொழுது அந்த தேவை வந்து எவ்வளோ ஒரு இதோடு இணைஞ்சாங்களோ அந்த அளவுக்கு பிரியறதுன்னு யோசிப்பாங்க.
ம். ம். ஓகே சார்.
ஆனால் இது இணையாதுன்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு இணைஞ்சவொன்னே அதிர்ச்சி.
ம்.
அதனால என்ன பண்ணுறாங்கன்னா பிரியும் பிரியும் பிரியும், உடையும், இன்னைக்கு உடையும், நாளைக்கு உடையும், பாரு அவர் பண்ணிட்டார்.
எதிர்த்தரப்புல கூட்டணி பிரியும்லாம் சொல்ல சார், இது இன்னும் ஜெல்லாகல, ஒர்க் ஆகல. ஆர் பி உதயகுமார் தான் உடைக்க வச்சிடாதீங்க, துண்டு மாதிரி எடுத்து போட்டு போயிடுவோம்னு ராஜேந்திர பாலாஜி தான் சார் பேசுறாரு.
ஏங்க அவங்க எல்லா
திமுக யாராவது கூட்டணி உடையுன்னு பேசுறாங்களா சார்?
ஆஹா
கூட்டணி ஜெல்லாகும், ஜெல் ஆகல, இது பொருந்தா கூட்டணி, இப்படிதானே சார் பேசுறாங்க.
அப்படிங்களா?
இது உடைய போது நான் பேசுறாங்க.
அப்படியா பேசுகிறாங்க? இவர் திருமாவளவன்
அதிமுக தலைவர்கள் தான் சார் உடஞ்சு போயிருன்னு பேசுறாங்க.
இப்போ பேசினார், அதுக்கு பேர் என்னது? இந்த கூட்டணி இல்லைன்னா அதிமுக கூட்டணி கூட நாங்கள் போயிடுவோம், அங்கே பாஜக இருக்கு.
அது வந்து உடையறதுன்னு அர்த்தமா சார்?
ஏங்க என் வீட்டுக்காரனை விட்டுட்டு நான் என் வீட்டுக்காரன் இல்லை,
அது உடையறதுன்னு அர்த்தமா சார்? அந்த இல்லைன்னா நான் போயிடுவேன்னு சொல்றது அவரோட கருத்து.
என் வீட்டுக்காரன் தேவையில்லைங்க, நான் டைவர்ஸ் கூட பண்ணுவேங்க, இந்த அவரை கூட கட்டிக்குவேங்க, ஆனால் என்ன பண்ணுறது அவங்க கூட இருக்கால அப்படின்ற மாதிரி அதிமுக கூட நான் போயிடுவேன், ஆனால் பாஜக இருக்குது, வெளியே கூட போயிடுவேன்.
அதுவும் இதுக்கு என்ன இருக்கு?
நான்லாம் சீட்டை பற்றிலாம் யோசிக்க மாட்டேன், ஜீரோ ஆனால் கூட கவலைப்பட மாட்டேன்.
அரசியலை விட்டே போயிடும்னு கூடலாம் பேசுறாரு.
அது நேற்று இதெல்லாம் என்னது, கூட்டணி நல்லா இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லைன்னா அந்த பேச்சு ஏன் எங்களுக்கு வந்து இந்த கூட்டணி ஆட்சியில் பிரச்சனை இருக்கிறது, ஒரு கொடியேற்ற கூட விட மாட்டேங்கிறாங்க அந்த பேச்சு ஏன்? இது ஒன்று. அவர் சண்முகம், ஏன் நீங்கள் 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 ஆமாம் நீங்கள் தானுங்க, ஏங்க நானாங்க பேசுனேன், நீங்கள் தாங்க சொன்னீங்க.
சார் அதிமுக கூட்டணிக்குள்ள இருக்கிற சிக்கலை இது பண்ண நீங்க அழகா திமுக பக்கம் டைவர்ட் பண்ணா எப்படி சார்?
இங்கே கூட ஒன்றுமே இல்லை, இங்கே பாருங்க இவ்வளோ பிரச்சனை நீங்கள் தான் சொன்னீங்க, அதுக்கு தான் நான் பதில் சொல்லிட்டு இருக்கிறேன். நான் தான் மாற்றி சொல்கிறேன்னா இங்கே ஒன்றுமே இல்லைன்னா நான் எப்படிங்க?
திமுக கூட்டணி தரப்புல இல்ல இல்ல நான் அதுதான் அது இன்னும் சரி.
ஏங்க திமுக கூட்டணியில் ஒன்றுமே இல்லைன்னு எப்படிங்க சொல்லுவீங்க?
அப்ப நான் என்னோட கேள்வி இன்னும் கொஞ்சம் அப்ப என்ன கேள்வி இன்னும் கொஞ்சம் கிளியரா கேட்டுறேன் நான்.
ஏங்க வைகோ என்னங்க சொன்னார்? வைகோ என்ன சொன்னார்? 15 வயசு பையன் குடிக்கிறாங்க, மது விலக்கு கொண்டு வரேன்னு இந்த கடையை 500 கடையை மூடுறேன், நீங்கள் ஒன்றுமே பண்ணல, மது விலக்கு கொண்டு வரணுங்க, இந்த ஆட்சியில் போதை கலாச்சாரம் பெருகி போச்சுங்க சொன்னாரா இல்லையா?
கரெக்டு சார். நான் என்ன சொல்றேன், இல்ல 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 இங்க ஆனா இங்க அந்த மாதிரியான ஏற்கனவே இந்த வரலாறு இருக்குல்ல.
இந்த கூட்டணி அப்போ இந்த கூட்டணி உடையுதா? வைகோ வெளியே போகிறாரா? பே சண்முகம் என்ன சொன்னார்?
Correct sir. இங்க பேசிட்டே இருந்தாலும் 10 வருஷமா ஒன்னா இருக்காங்க சார்.
இருங்க,
இங்க ஆனா ஒரு முறை சண்டை வந்ததுக்கே கூட்டணி முடிச்சுட்டு வெளில போயிட்டாங்க சார் அதிமுக. அப்போ அந்த வரலாறு இருக்கிறதுனால தானே இங்க கேள்வி வருது.
நீங்கள் இங்கே ஒன்றுமே இல்லை, பிரச்சனை இல்லை. நீங்கள் நான் இவ்வளோ பிரச்சனை சொன்னோன்னா இப்போ வேறு சப்ஜெக்ட் பிரச்சனை ஏங்க இவ்வளோ நாளாக இல்லைங்க, இவ்வளோ நாளாக இல்லை பிரச்சனை, நல்லா தெரிஞ்சுக்கிங்க.
பிரச்சனை இருந்தாலும் 10 வருஷமா அது கூட்டணியில இருக்காங்க சார். அவங்க கூட்டணிக்குள்ள முரண் இருந்தாலும் அவங்க ஒன்னா தேர்தலை சந்திக்கிறாங்க, வெற்றி பெறாங்க சார்.
திமுக கூட்டணியில் இவ்வளோ நாளாக பிரச்சனை இல்லை. பிரச்சனை ஆரம்பித்தது 2021 6 சீட்டு கொடுத்தப்போ 3 3த்துக்கிட்டே வாங்கிட்டாங்க, அன்றைக்கி மாற்று இல்லை. 2024 யார்?
இன்னைக்கும் மாற்று இல்லையே சார்.
இன்றைக்கி விஜய் இருக்கார், நீங்கள் நினச்சிக்கங்க, நீங்கள் விஜய் இருக்கார்.
இன்னைக்கு மட்டும் எங்க சார்? ம்
இன்னைக்கு பிச்சுக்கிட்டு போன ஏன் பாமக ராமதாஸை இழுத்துட்டு கப்புன்னு நிறுத்தினாங்க?
ம்
ராமதாஸ் உள்ளே வந்தால் எதுக்கு இவர் பேசுகிறாரு, இவ்வளோ பேசுகிறாரு? நான் கவலையப்பட மாட்டேங்க, சீட்டே இல்லைன்னாலும் கவலை இல்லைங்க, நான் ஏன் பேசுகிறாரு? தேர்தலில் போட்டியிட மாட்டேயா, இயக்கம் நடத்திட்டு போயிடுவான்னு யாருக்கு சொல்கிறாரு? ஆளூர் ஷாநவாஸுக்கு, வன்னி அரசுக்கு, திமுகலாம் தான் சொல்கிறாரு. ஏய் எதை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன்றாரு.
அடுத்த வார்த்தை சார், அந்த வார்த்தை அடுத்த வார்த்தை என்ன சொல்றாரு?
என்ன சொல்கிறாரு?
இது இந்த மாதிரி கூட்டணியை ஒட்டி நான் 6 சீட்டுக்கு 5 சீட்டுக்குன்னா பேசிக்கிட்டு இருக்காங்க, அதுக்காக நான் சொல்றேன்னு தான் சொல்றாரு. அந்த அந்த ரெண்டாவது வார்த்தை சேர்க்கும் போது தானே அந்த வீடியோ தான் இப்போதான் கேட்டோம் இல்லையா சார் நம்ம.
அதெல்லாம் சொல்ல நான் தான் கேட்டேனே, அது சொல்ல, அதெல்லாம் சொல்ல.
அவர் திருமாவளவன் கடுமையான கோபத்தில் இருக்கார், சிபிஎம் கடுமையான கோபத்தில் இருக்குது, மதிமுக கடுமையான கோபத்தில் இருக்குது, காங்கிரஸ் கடுமையான கோபத்தில் இருக்குது. 60 சீட்டு குறைவாக வாங்கக்கூடாதுன்னு அவர்கள் மாவட்ட தலைவர் கூட்டத்திலே பேசுகிறாங்க. சண்முகம் வச்சு செய்கிறாரு. அதனால் ஒன்றுமே இல்லைன்றதெல்லாம் மறைக்கிறதுக்கு தான் இங்கே நீங்களே இந்த பிரச்சனையை கிளப்புனீங்க. ஐயோயோ இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, கூட்டத்தில் போய் கலந்துக்கிட்டாங்கன்னு அவங்க பார்த்தாங்க, பயந்துட்டாங்க. ஐயோ தம்ம தப்பாக தான் கலந்துக்கிட்டோம் போலன்ட்டு இப்போ அதுக்கு முட்டு கொடுக்குறதுக்கு நாங்கள் வந்து அது எங்களுக்கு ஏற்புடையதல்ல. இதை விட வேறு என்னங்க சொல்லணும்? நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னா 2024 ஞாபகத்தில் வச்சுக்கோன்றாங்க. இது பகிரங்க எச்சரிக்கை. உடனே கூட்டணி முறியுதுன்னா அது எப்படி முறியும்?
கடந்த காலத்துல முறிஞ்சிருக்கே சார்.
நான் அதுக்கு தான் சொன்னேன், அதுக்கு தாங்க சொன்னேன்.
அதுக்கு தான் அது ஆர்பி உதயகுமாரே, அதுதான் என்னோட கேள்வியாவே இருக்கு. கடந்த காலங்களில் நடந்திருக்க ட்ராக் ரெக்கார்டு இருக்குன்றதுனால தானே அந்த கேள்வி வருது.
கடந்த காலத்தில் ஏன் முறிந்ததுன்றது காரணத்தை நான் சொல்லிட்டேன், பல தடவை பேசிட்டோம்.
ம் ம்
அதற்கு யார் காரணமாக அமைஞ்சாங்க, என்ன அசைன்மெண்ட்டு, எப்படி அண்ணாமலை இயங்குனார்லாம் நான் சொல்லிட்டேன். மறுபடியும் நீங்கள் அதெல்லாம் ஓரம் தள்ளிட்டு கடந்த காலத்தில் முறிந்ததுன்னு பேசுனீங்கன்னா ஒன்றும் இல்லை.
ம்
இன்னொன்னே நான் சொல்லிட்டேன், ஏன் இவர்கள் இணைந்தார்கள், ரெண்டு பேருக்கும் என்ன தேவை இருக்கிறது. நான் வந்து இவர்களுக்கு முட்டு கொடுக்கறதுக்கு அவர்களுக்கு முட்டு கொடுக்கல. என்ன இது நான் ஓப்பனாக சொல்கிறேன். அதிமுக ஆட்சியை பிடிக்கணுன்ற தேவை இருக்குது, பாஜகவுக்கு 2029 நமக்கு ஒரு பார்ட்னர் தமிழ்நாட்டில் இருக்கணுன்ற தேவை இருக்குது.
எம்பி.
இந்த ரெண்டு தேவையும் தான் இணைஞ்சி இன்றைக்கி தான் இருக்குது. ரொம்ப நாள் பிரச்சனைக்கு பிறகு இணைஞ்சி அவர்கள் வந்து இது பிரியக்கூடாதுன்றது ரொம்ப உறுதியாக இருக்காங்க. அதனால தான் அண்ணாமலையே முதல்ல மாற்றினது. இல்லாட்டி பாஜக அண்ணாமலை மாற்றாது, நயினாரை கொண்டு வந்தது. இந்த கூட்டணியை அடுத்து கொண்டு போகணும்னு நீங்கள் இன்றைக்கே இவ்வளோ உருட்டு உருட்டுறீங்களே, அந்த உருட்டெல்லாம் கொஞ்சம் அப்படியே வச்சுக்கோங்க. ஏன்னா இன்னும் சீட் ஷேரிங்லாம் வருது பார்த்தீங்களா, அப்போ இன்னும் நல்லா உருட்டலாம். ஏன்னா பெரிய சண்டைலாம் நடக்கும். இவர்கள் 60 சீட்டு கேட்பாங்க, அவங்க 30 20க்குள்ளே நிறுத்த பார்ப்பாங்க. அப்போ பெரிய சண்டைலாம் நடக்கும். இதெல்லாம் நடக்காதுன்னு நான் சொல்லலை. இதெல்லாம் மீறி தான் கூட்டணி போய் நின்று தேர்தலில் போய் நிற்பாங்க. நான் சொல்கிறது ஓப்பனாக சொல்கிறது, அதிமுக பெரிய தவறு செய்து விட்டது, அவர்கள் குழப்ப மனநிலையில் இருக்கிறார்கள், இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாதுன்ற.
மாநாட்டுக்கு போயிருக்க வேண்டான்னு குழப்பமா, இல்ல இந்த கூட்டணியே சேர்ந்திருக்க கூடாதுன்னு குழப்பமா?
மாநாட்டுக்கு போயிருக்க கூடாதுன்னு நான் சொல்கிறேன். அது குழப்ப மனநிலையில் தான் இந்த மாதிரி மாநாட்டெலாம் கலந்துக்கிறாங்க. அதிலெல்லாம் தெளிவாக இருக்கணுங்க.
என்ன சார் குழப்பம் உங்களுக்கு? கிளியரான ஒரு என்டிஏக்குள்ள வந்துட்டாங்க, கிளியர் விஷன் இருக்கு, திமுகவை வீழ்த்த போறோம், ரெண்டு பேரும் சேர போறோம், இன்னும் நிறைய கட்சிகள் வர போறாங்கன்னு ஒரு கிளியர் பாத் இருக்கும்போது இபிஎஸ்க்கு என்ன குழப்பம்?
ஏங்க கூட்டணிக்கு வந்துட்டோம்,
எங்க அந்த தடுமாற்றம் வந்ததுன்னு நினைக்கிறீங்க?
தடுமாற்றம் எங்கன்னா கூட்டணிக்கு வந்துட்டோம், சரி அவர்கள் மாநாடு நடத்துகிறாங்க, கூப்பிட்றாங்க, சரி போவோம் அப்படின்னு. ஆனால்
அதுதான், அது எந்த புள்ளியில ஏன் போகணுன்ற முடிவு எடுக்க, நம்ம இவ்வளவு நாளா போலியே, இப்ப போகணுன்ற முடிவை எந்த புள்ளியில இபிஎஸ் எடுத்திருப்பாருன்னு நினைக்கிறீங்க? அதுக்கான காரணங்கள் என்ன இருக்கும்னு நினைக்கிறீங்க?
கூட்டணி நட்பு புள்ளி தான், நட்பாக வந்துட்டோம், சரி கூப்பிட்றாங்க போகலான்னு.
இந்து முன்னணியோட திடீர் நட்பு.
ஆனால் இந்து முன்னணி இல்லை, பாஜக சேர்ந்து தான் வச்சிங்களேன்.
அங்கதான் கேட்டேன், பாஜக ஏதாவது ப்ரெஷர் பண்ணியிருப்பாங்களான்னு கேட்கறேன்.
ப்ரெஷர் கிடையாதுங்க.
ம்
அது இவங்களுக்கு நான் தான் திருப்பி திருப்பி சொல்கிறேனுங்க, ரொம்ப ஈஸியாக சொல்கிறேங்க. குழப்பத்தில் இருக்காங்கன்னு. அந்த குழப்பம் தான் இந்த முடிவு.
Okay sir.
இந்த முடிவு வந்து நீங்கள் உறுதியாக இருந்தீங்க வச்சுக்கோங்க, தெளிவாக நம்ம தான்டா இங்கே ஆள், நம்ம தான் இங்கே பெரிய கட்சி. இன்னொன்று இது என்னென்ன விளைவை பின் விளைவை ஏற்படுத்தும், இதில் ஏன் நம்ம கலந்துக்கணும் அப்படின்னு அவசியம் இருக்குது. இப்படிலாம் யோசிச்சா சார் நீங்கள் நடத்துங்க சார், வாழ்த்துக்கள் சார், டொனேஷன் எதாவது வேணுமா சார், அதோடு முடிச்சிக்கலாம்.
அதை தாண்டிலாம் போயிருக்க தேவையில்லை.
அந்த குழப்பத்தை மட்டும் கொஞ்சம் டீகோட் பண்ணுங்க சார்.
குழப்பம் என்னென்னா, நீங்கள் நட்பு மீண்டும் இருக்குது இல்லை. இப்போ நீங்கள் நானும் சண்டை போட்டு நல்லா பழகி இதாக இருக்கும், கொஞ்ச நாள் சண்டை போட்டு ஒரு வருஷம் பிரிஞ்சிருக்கோம். மறுபடியும் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்றோம். சேர்றப்போ ஏய் வாங்க ஒரு இடத்துக்கு போகலான்னு கூப்பிட்றீங்க. எங்கன்னா ஒரு பாருக்கு. எனக்கு அந்த பழக்கம் இல்லை. நான் என்ன பண்ணுவேன், கௌதம் கூட ரொம்ப நாள் பொறுத்து சேர்ந்துட்டோம், சரி நமக்கு பழக்கம் இல்லை, ஆனாலும் என்ன பண்ணுறது, நமக்கு முறுக்குனா அது இதனால ஒரு பிரச்சனை வந்துடுமோ அப்படின்ட்டு சரி வாங்க கௌதம் போய் உக்காடுறேன்.
நான் கூப்பிட்டா வருவீங்க,
அங்கே நான் ஒரு சோடா தான் சாப்பிட்றேன், ஒயிட் ஜின்னு அடித்தார் அப்படின்னா நான் என்ன பண்ணுறது?
பிரச்சனை அது இல்லை. நான் கூப்பிட்டா நீங்க வரலாம், என் ஃப்ரெண்டு கூப்பிட்டா ஏன் நீங்க வரணும்?
ம் நீங்கள் எப்படி கூப்பிட்றீங்கன்னா, என் ஃப்ரெண்டு கூப்பிட்ருக்கான்,
அது எனக்கு யாருன்னே தெரியாது, நீங்க போயிட்டு வாங்கன்னு தானே நீங்க சொல்லுவீங்க, அதுதானே கரெக்டு.
ஏன் ஏன் அதை தானே குழப்பன்றேன், அதை தான் குழப்பன்றேன், அதை தான் உறுதியான மனசு
அப்ப அந்த இடத்துல ஒரு இபிஎஸ்க்கு ஒரு சின்ன ஒரு தடுமாற்றம் வந்துருச்சுன்னு எடுத்துக்கலாமா?
இல்லைங்க. அமித்ஷா அதிமுக கையில் எடுத்து விட்டார். இது அதிமுக இல்லை, அமித்ஷா திமுக.
இல்லை சார், ஏதோ ஒரு அரசியல் ரீதியாக ஏதோ ஒரு காரணம் இருக்கும்ல இதுல.
ஏங்க நான் இதுக்கு மேலே உங்களுக்கு நான்
அந்த காரணத்தை தான் இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக உங்ககிட்ட வாங்க கேட்கணும்னு நினைக்கிறேன் நான்.
இதுக்கு மேலே யாரும் சொல்ல முடியுமா? குழப்பத்தில் இருக்காங்கன்னு சொல்லும் பொழுது இதை தவிர நீங்கள் என்ன அதான் சொல்கிறேன், நீங்கள் என்ன வார்த்தை எதிர்பார்க்குறீங்க? அடிமைத்தனங்கன்னு சொல்கிற வார்த்தை எதிர்பார்க்குறீங்களா? நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இது அடிமைத்தனம் கிடையாது. இது ஒரு நட்பு அடிப்படையில் ஒரு விதமான தயக்கம். அதுக்கு தான் இந்த உதாரணம் சொன்னேன். நீங்கள் வந்து உடனே என்னுடைய ஃபங்க்ஷனில் இன்னொரு ஃபங்க்ஷன் அப்படியே கூப்பிட்டாலும், என் நண்பனுடைய ஃபங்க்ஷன் சரி இப்படி வச்சுக்கிறேன், என் நண்பனுடைய கல்யாணத்துக்கு போகிறேன் வாங்க நீங்கள் கூப்பிட்றீங்க. என்ன கௌதம் உங்கள் நண்பன் கல்யாணத்துக்கு நான் எப்படி, எனக்கு பத்திரிக்கை என்ன வாங்க நம்ம வாங்க அப்படின்னா சரி ஏதாவது கோச்சிக்க போகிறீங்க கௌதம் போகிறேன். அங்கே அது மது விருந்தாக இருக்குது. ஏன் மது விருந்தில் கலந்துனேன்னு எங்கள் வீட்டில் சொந்தக்காரங்களாம் என்னை திட்டுறாங்க. நான் என்ன பண்ண முடியும்? எனக்கு என்ன இருக்கும்? என்ன ஏன் பண்ணுறது கௌதம் ஒரு நாள் பொறுத்து சேர்ந்து தப்பாக நினச்சி வரேன்னு போனேன். இதுதான் இந்த குழப்பம்தான் கூடாதுன்றேன். நீங்கள் குழப்பம். இப்போ விஜய்க்கு வருவோம். அவர் நீட்டு பற்றி நான் இருங்க, ஏன் அது வேறு, நான் இந்த சப்ஜெக்ட்டுக்கு ஆதரவாக சொல்கிறேன்.
இல்லை அது விஜய் இல்ல விஜய் ஓகே,
நீட்டு பற்றி அவர் சொல்கிறார், நீட்டு தான் வாழ்க்கைன்னு நினைக்காதீங்கன்னு. உடனே இங்கேருந்து ஐ நீட்டா ஐ நீ ஏழை மக்கள் எளிய மக்கள் அந்த மக்கள் இந்த மக்கள் உருட்டினாங்க. உருட்டினோடனே விஜய் பயந்துட்டாப்புல. இது பேர் தான் குழப்பன்றது. விஜய் என்ன பண்ணியிருக்கணும்? அடுத்து உங்கள் மேலே தான் அது, நீங்கள் செலவு பண்ணி பண்ணுற மாதிரி. ஏய் நான் என்ன சொன்னேன் நீட்டை பற்றி பேச உங்களே அருகதை இருக்குது. அவ்வளோ ஏழை மக்கள் ஏழை மக்கள் பேசுகிறேன்னா நீ ஒரு மாவட்டத்துக்கு 2 பயிற்சி மையம் தொடங்கியா? கவர்மெண்ட் உங்க கையில் தானே இருக்குது. அந்த ஏழை குழந்தைகளை தயார் பண்ணுற வேலை நீ பண்ணலையா? நீட்டை மாத்திருவியா?
அவங்க டிஃபென்ஸ் மோட்ல இருந்தாங்க தவெக.
அதற்கு பேர் தான் குழப்பம்ன்றேன். இப்போ புரிஞ்சுதா?
ம் ம்
டீகோடு பண்ண சொன்னீங்கல்ல, இதுதான். உங்களுக்கு கொஞ்சம் பெருசாக சொல்லணும்னா ரைட்டு பெருசாக சொல்கிறா தான் விஷயம்.
இதில் இதை ஒட்டி இன்னொரு ஒரு என்ன விஷயம் நடக்குதுன்னா, இந்த கூட்டணி வந்து பிரிய போகிறாங்க, பிரிஞ்சு திரும்ப இந்த அதிமுக வந்து தவெகவை நோக்கி நகர போகிறாங்க.
வந்து ஆஹா, இந்த கூட்டணி பிரிய போகுது, பாஜக தனியாக போக போகுது, அதிமுக நாசமாக போக போகுது.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.
JNN Institute of Engineering, Chennai. Join CSE, AIDS, Cyber Security, VLSI Design, MBA and more. Counseling code 1126.